அப்போ வழக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து போடணும். போட்டு வந்து அவர் மீது சம்மன் பண்ணி, நீங்கள் உதயநிதி மேலே எங்கெங்கெல்லாம் வழக்கு போடுறாங்கல்ல, கூப்பிட்டு சம்மன் பண்ணுறாங்கல்ல, நீங்கள் கூப்பிட்டு Pawan Kalyan சம்மன் பண்ணுங்கள், எஃப்ஐஆர் போடுங்க, கூப்பிட்டு விசாரிங்க.
ஆமா.
Will be wiped out.
Okay, let's wait and see. Let's wait and see.
இல்லை, அதான் அது ஹைதராபாத்தில் வந்து இப்போ தான் சேனல்ஸுக்கு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்த விஷயங்கள்லாம் போயிருக்குது. இனி அங்கே வந்து எதிர்வினை ஆற்றுவாங்க. அவங்க மீடியாவில் கொண்டு போகிற வந்து அங்கே உள்ள முற்போக்கு சக்திகள் அதை பேச ஆரம்பிப்பாங்க.
Anyone tries to wipe out Sanatana Dharma, let me tell you, from the feet of Lord Balaji, you will be wiped out.
BJP தன் நிலையை வந்து விளைவிக்கிறதா, Pawan Kalyan பின்வாங்கி பேசியிருக்கானா? இப்போ அவங்க நிலைப்பாட்டில் அவங்க உறுதியாக ஏறி ஏறி வர்ற போது பகுத்தறிவும் சமூக நீதி நிலைப்பாட்டில் எதுக்கு தற்காப்புக்கு போகணும்? நம்மளும் ஏறித்தானே அடிக்கணும். ஏன்னா ஒரு ப்ரூவ்டு மாடல் திராவிடன் மாடல், நிரூபிக்கப்பட்ட மாடல் இந்தியாவில் திராவிடன் மாடல் இந்தியாவுக்கு.
ஆமா, இந்தியாவுக்கு.
அது வந்து சமூக நீதியும் பகுத்தறிவும் தான் திராவிட மாடலோட இரு முகங்கள். அவங்க இருந்தால் இன்றைக்கி வந்து இம்மிடியட்டாக வந்து இதுக்கு எதிர்வினை ஆற்றிருப்பாங்க. அமைச்சர் பதவியெல்லாம் ரெண்டாவது, ஆனால் இப்படி ஒருத்தர் பேசுனா நாங்கள் வந்து கடுமையாக பதிலடி கொடுப்போம்னு சொல்லி பேசியிருப்பாங்க. பிடிஆர் நேஷனல் மீடியாவில் வந்து பேசியிருப்பார். அப்படி ஒரு முகம் வந்து உங்களுக்கு வேணும். கடவுளை விமர்சிக்கக்கூடாதா? மதத்தை விமர்சிக்கக்கூடாதா? அரசியல் சட்டத்தில் அதுக்கு இடம் இல்லையா? அம்பேத்கர் காலமுறை அதுதான் பண்ணார், பெரியார் காலமுறை அதுதான் பண்ணார், வள்ளலார் விமர்சனம் பண்ணியிருக்காரு, புத்தர் விமர்சனம் பண்ணியிருக்காரு, எல்லாரும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
சித்தர்கள்.
அப்போ அவங்க என்ன கொண்டு வராங்க? பிஜேபி வந்து நேரடியாக பேச முடியாத இது மாதிரி Pawan Kalyan மாதிரி துணை நடிகர்களை இறக்கி விட்டு மிரட்டுறது அப்படின்ற வேலையை வந்து செய்ய.
ம்.
ஆனால் அதுக்கு வந்து இவர் கொதிச்சு வந்து எப்படி வந்து நடிகர்கள் வந்து இப்படி இழிவாக பேசுகிறீங்க, இந்த மாதிரி இது பேசுகிறீங்க, கருத்து சொல்ல வேணாம், இந்த பிரச்சனை கான்ட்ரவர்சி அப்படின்னு சொன்னது என்ன தவறு?
ம். ம்.
ஆனால் அப்போ அவரை வந்து அங்கே வச்சு மிரட்டுறாரு, அவரை கட்டாயப்படுத்தி மன்னிப்பு கேட்க வச்சார்.
ம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று குறிப்பாக Pawan Kalyan மீது புகார் கொடுத்தீங்க கமிஷன் ஆஃபீஸில். அது என்ன நிலைமை இருக்குது? இப்போ ஹைதராபாத் லெவலுக்கு அது விரிவடைந்திருக்கிறதா கேள்விப்பட்டோம். என்ன நடக்குது இப்போ? என்ன எப்படி பார்க்குறீங்க அதை?
அதாவது மதுரை கமிஷனர் அலுவலகத்தில் வந்து புகார் கொடுத்துருக்குறோம். அவர்கள் வந்து விசாரணை கூப்பிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ரெண்டாவது, அதில் நேரடியாக காக்னிசிபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகிறதுனால கமிஷனர் அலுவலகத்திலேருந்து ஒரு காவல் நிலையத்துக்கு அனுப்பி எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி சொல்லணும்.
ஓகே.
அதை வந்து மதுரை காவல்துறை வந்து செய்வாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறோம்.
அப்படி செய்யலைன்னா நீதிமன்றத்தை அணுகி வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கான நடவடிக்கை வந்து நாங்கள் வந்து எடுப்போம்.
ஓ, அடுத்த கோர்ட்டுக்கு தானா?
ஆனால் சட்டப்படி, ஆமாம், சட்டப்படி வந்து காவல்துறை அதை செய்யணும் அப்படின்றத இப்போ வரைய வலியுறுத்துகிறோம். அதனால் காவல்துறை செய்யுன்னு எதிர்பார்க்குற ஒன்று. ரெண்டாவது, ஹைதராபாத்லேருந்து யூடியூப் சேனல்ஸ் இவங்கெல்லாம் வந்து பேசுகிறாங்க.
ஆமாம், அங்கேயும் டிபேட் கொடுத்தீங்க.
பேசி வந்து இது வந்து சரியான விஷயம் பண்ணியிருக்கிறீங்க, இவர் இங்கே வந்து தொடர்ச்சியாக வந்து இப்படி பிரச்சனையை ஒன்று பண்ணிகிட்டு இருக்காரு, நாங்கள் உங்களோட வந்து இருக்கிறோம் அந்த பிரச்சனையில், நீங்கள் வந்து எல்லா டீட்டெயிலும் அனுப்புங்க, நாங்கள் இங்கேயும் வந்து அதை வந்து பப்ளிஷ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்கிறாங்க. அதை தாண்டி சமூக வலைத்தளங்கள் எல்லாத்துலேயும் வந்து நேற்று எல்லா மீடியாவில் வந்து நல்லா வந்து இந்த செய்தி வந்து போயிருக்குது.
நேற்று ஃபுல்லாக பிரேக்கிங் நியூஸ் ஆயிருக்கு.
நல்ல ஒரு வரவேற்பு வந்து அதுக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ அந்த பிரச்சனையை பொறுத்தவரை வந்து சனாதனம் அப்படின்றதுக்கு, சனாதனம்னா சாதி கட்டமைப்பு, வர்ணாசிரம கட்டமைப்பு, பிறப்பின் அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வு, இந்த இதை வந்து யாரும் சனாதனம் என்பதற்கு எதிராக பேசக்கூடாது அப்படின்ற வகையில் நான் ஒரு மிரட்டலாக தான் நடிகர் Pawan Kalyan வந்து இந்த வேலையை வந்து பார்க்குறாரு.
ம்.
அவர் பேசுகிற துணி எல்லாமே அப்படி தான். இதுக்கு முன்னாடி நடிகர் கார்த்திக் அவர்கள் அதே போல் அவர் மிரட்டினார். ஆந்திரா ஹைதராபாத்தில் வந்து ஒரு பட ப்ரொமோஷன் நிகழ்ச்சி மாதிரி ஒன்று நடக்குது.
ஆமாம்
அதில் லட்டு சம்மந்தமாக ஏதோ கேட்குறாங்க, லட்டு சென்சிட்டிவாக இருக்குது, நான் பதில் சொல்லன்னு அவர் சொல்கிறாரு. அப்படி தானே ஒருத்தர் சொல்ல முடியும்.
ஆமாம்.
ஆனால் அதுக்கு வந்து இவர் கொதிச்சு வந்து எப்படி வந்து நடிகர்கள் வந்து இப்படி இழிவாக பேசுகிறீங்க, இந்து மதத்தை இது பேசுகிறீங்க, கருத்து சொல்ல வேணாம், இந்த பிரச்சனை கான்ட்ரவர்சி அப்படின்னு சொன்னது என்ன தவறு?
ம் ம்
ஆனால் அப்போ அவரை வந்து அங்கே வச்சு மிரட்டுறாரு, அவரை கட்டாயப்படுத்தி மன்னிப்பு கேட்க வச்சாங்க.
ம்
இன்றைக்கி வந்து உதயநிதி அவர்களை ஒருமையில் வந்து பேசுகிறார், தமிழில் பேசுகிறேன்னு சொல்லி சவால் விடுறாரு.
ம். ஆமாம்.
அப்புறம் வாழ்நாள் நாங்கள் சனாதனத்துக்காக நாங்கள் உயிரே கொடுப்போம் அப்படின்னா, நாங்கள் சொல்கிறோம் தமிழ்நாட்டில் இருந்து சாதிய ஏற்றத்தாழ்வை நியாயப்படுத்தும் சனாதன கட்டமைப்பை ஒழிப்பதற்காக நாங்கள் ஆயிரக்கணக்கான பேர் உயிரை கொடுப்போம், நாங்கள் அதில் ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் அப்படின்றதான் என் கேள்வி.
ம்.
இப்படி ஒன்று வந்து நடக்குது தமிழ்நாட்டில், எத்தனையோ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இருக்கிறாங்க, இன்க்ளூடிங் திமுக உள்ள சீனியர் லீடர்ஸு, யாருமே ஏன் வந்து பேச மாட்றாங்க?
உதயநிதி கேட்டதுக்கு வெயிட் அண்ட் சீன்னு சொல்லியிருக்காரு.
வெயிட் அண்ட் சீன் அவர் சொல்லிட்டு, அவர் நேரடியாக வந்து பிரச்சனையில் இருக்கிறவர், மற்றவங்க ஏன் பேச மாட்றாங்க?
ஆமாம், இருக்கு அவரு.
பேசணுமா இல்லையா?
ம்
அப்போ அவங்க என்ன கொண்டு வராங்க? பிஜேபி வந்து நேரடியாக பேச முடியாத இது மாதிரி Pawan Kalyan மாதிரி துணை நடிகர்களை இறக்கி விட்டு மிரட்டுறது அப்படின்ற வேலையை வந்து செய்கிறாங்க.
ம்
திருப்பதி லட்டு விஷயத்திலே வந்து தீவிரமாக எல்லோரும் வந்து எதிர்த்துருக்கணும்.
ம்
திருப்பதி லட்டுக்கும் மத பிரச்சனைக்கும் இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவருக்கு என்ன சம்மந்தம்? எதுக்கு எடுத்தாலும் அவங்கள எதுக்கு வந்து எதிராக வந்து நீ பேசுகிற? லட்டில் வந்து இது கலந்துருச்சுன்னா சம்மந்தப்பட்ட நிறுவனம் எது? அது இந்து நிறுவனம். நீ கண்ட்ரோல் பண்ணுறவனும் இந்து பார்ப்பனர்கள், வைதிக பார்ப்பனர்கள். நீ உங்களுக்குள்ள பிரச்சனை தானே, நீ தான் அதை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய எந்த கட்சியுமே வந்து பேச மாட்றாங்க.
ம்
இப்போ இதுதான் மதவாதி மத வெறியாளர்களுக்கு வந்து தீவிரமான இடத்த வந்து கொடுக்குது.
ம்
இதே போல் இன்றைக்கி உதயநிதி அவர்கள் வந்து பேசுகிறாரு, சனாதனத்துக்கு எதிராக யாரும் பேசுனா நாங்கள் வந்து சும்மா விட மாட்டோம், முஸ்லீம் கிறிஸ்டியன்லாம் அல்லாவையும் ஏசியும் பேசுனா நாட்டையே கொளுத்திடுவாங்க அப்படின்னா இந்துக்களும் நீ நாட்டையே கொளுத்துன்ற மாதிரி அவர் வந்து பேசுகிறாரு. கடவுளை விமர்சிக்கக்கூடாதா? மதத்தை விமர்சிக்கக்கூடாதா? அரசியல் சட்டத்தில் அதுக்கு இடம் இல்லையா? அம்பேத்கர் காலமுறை அதுதான் பண்ணார், பெரியார் காலமுறை அதுதான் பண்ணார், வள்ளலார் விமர்சனம் பண்ணியிருக்காரு, புத்தர் விமர்சனம் பண்ணியிருக்காரு, எல்லாரும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
சித்தர்கள்.
அப்படி பண்ணக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அறிவியல் பூர்வமான சிந்தனையை ஊக்குவிக்கன்னு அரசியல் சட்டம் 15(1) இருக்குது, எப்படி சொல்ல முடியும்? ஆனால் அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக துணை முதல்வர் பொறுப்பில் இருக்க ஒருத்தர் வந்து பேசுகிறாரு, எல்லாரையும் மிரட்டுறாரு. ஆனால் எந்த அரசியல் கட்சியும் தமிழ்நாட்டில் பேசலை, திமுகவில் யாரும் வந்து பேசலைன்னா இது எப்படி சரியாக இருக்கும்? இந்த சூழ்நிலையில் தான் முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் போன்றவர்கள், பிடிஆர் போன்றவங்க வந்து தேவைப்படுறாங்க. அவங்க இருந்தால் இன்றைக்கி வந்து இம்மிடியட்டாக வந்து இதுக்கு எதிர்வினை ஆற்றிருப்பாங்க. அமைச்சர் பதவியெல்லாம் ரெண்டாவது, ஆனால் இப்படி ஒருத்தர் பேசுனா நாங்கள் வந்து கடுமையாக பதிலடி கொடுப்போம்னு சொல்லி பேசியிருப்பாங்க. பிடிஆர் நேஷனல் மீடியாவில் வந்து பேசியிருப்பார். அப்படி ஒரு முகம் வந்து உங்களுக்கு வேணும். நீங்கள் இன்றைக்கி நேஷனல் மீடியாவில் ஏறி இதை வந்து அடித்து பேசுகிறதுக்கு வந்து இன்றைக்குள்ள தலைமையிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முகம்ன்றது வேணும். அப்படி இல்லாமல் இருந்தால் ஒரு கட்சி எல்லா பிரச்சனையும் இப்படி வந்து எதிர்கொள்ள முடியாது. எல்லா துறையிலும் இருக்க முடியல. அவர் மேலே பல வழக்குகள் போடுறாங்க. இப்போ சனாதனத்துக்கு எதிராக நீங்கள் பேசுனா உங்களை மிரட்டுவோம், நெருக்கடி பண்ணுவோம்னு சொல்லி பல வகையில் தாக்குதல் தொடுக்குறாங்க. அதற்கு தீவிரமான எதிர்வினை இங்கேருந்து வரமாட்டேன்றதான் எனக்கான வருத்தம். திமுக தலைமையோ சீனியர் மினிஸ்டரோ இப்படி வந்து நினைக்கிறாங்களோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதாவது சனாதனம், மதவாதம் இதெல்லாம் எதுவுமே எதிர்த்து பேசாமல் வெறுமனே வந்து நலத்திட்டங்கள் மட்டும் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வச்சு ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அது நீண்ட காலம் நீடிக்காது. ஏன்னா ஒரு ப்ரூவ்டு மாடல் திராவிடன் மாடல், நிரூபிக்கப்பட்ட மாடல் இந்தியாவில் திராவிடன் மாடல் இந்தியாவுக்கு.
இந்தியாவுக்கு.
அது வந்து சமூக நீதியும் பகுத்தறிவும் தான் திராவிட மாடலோட இரு முகங்கள், இரு கண்ணுன்னு சொல்லலாம். இப்போ பகுத்தறிவை பேசி சமூக நீதிக்காக உழைத்து அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டு பக்குவப்பட்டதுனால தான் இங்கே பெரிய மத கலவரம் வந்து வர எந்த வாய்ப்பும் இல்லாமல் ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லாரும் படித்து அறிவியல் பூர்வமாக அடுத்தடுத்த நிலைக்கு மாநிலத்தை வளர்ச்சி நிலைக்கு வந்து கொண்டு போகிறாங்க. அப்போ உங்களுக்கான அடிப்படை எங்கே இருக்குன்னா பகுத்தறிவு சிந்தனையை இந்த மண்ணில் பரப்புறது அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆனால் தவறாக அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து அவர்கள் ஏறி வந்து அடிக்கிறான். பிஜேபிக்காரன் பல விஷயங்களில் வந்து ஏறி அடிக்கிறாங்க இந்துத்துவவாதிகள். அதற்கு பின்வாங்குற மாதிரி நாங்கள் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துகிறோம், ராமனை நாங்கள் வந்து ராமனை எதுக்கலை அப்படின்ற மாதிரி செய்தியும் இன்றைக்கி இதுக்கும் சனாதன பிரச்சனைக்கு எதிர்வினை ஆற்றாமல் இருக்கிறது அப்படின்றது வந்து இது கொள்கை ரீதியாக பலவீனப்படுத்தும். ஒரு அமைப்பு இயக்கத்துக்கு ரொம்ப முக்கியம் அவங்க கொள்கை வழி லைன் தான். அதில் மாறினா வந்து சிக்கல் தான்.
இப்போ இன்றைக்கி என்ன நடந்திருக்கணும்? இப்படி அவர் பண்ணோன்னையும் உதயநிதி அவர்களை தாண்டி இரு மாநில மக்களிடையே பகைமை உண்டு பண்ணுற விதத்தில் பேசுகிறாரு, இரு மதங்களுக்கு இடையெல்லாம் மோதல் உண்டாக்குற வரையில் வந்து பேசுகிறாரு.
ம் ம்
திமுக வழக்கறிஞர் அணி, திமுக சட்டத்துறை எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்ல. நூற்றுக்கணக்கான கம்ப்ளைண்ட் கொடுத்து பவன் கல்யாணோட கொடும்பாவி எல்லா இடத்துலையும் எரிஞ்சிருந்தா தானே அவனுக்கு பயம் வரும்.
ம் ம்
அதை ஏன் செய்ய மாட்றாங்க? அப்போ பொலிட்டிக்கலாக உங்கள் ஸ்டாண்டில் நீங்கள் உறுதியாக இருங்க. நான் கேட்குறேன், இப்போ திமுக அரசு இருக்குது, ஒன்றிய அரசு இருக்குது, ரெண்டும் ரெண்டு கட்சியால் வந்து ஆளப்படுது, நேரெதிர் சித்தாந்தம் கொண்ட அரசு. இப்போ எப்பயாவது பிஜேபி தன் நிலையை வந்து விலகிக்கிறதா? Pawan Kalyan பின்வாங்கி பேசியிருக்கானா? இப்போ அவங்க நிலைப்பாட்டில் அவங்க உறுதியாக ஏறி ஏறி வர்ற போது பகுத்தறிவும் சமூக நீதி நிலைப்பாட்டில் எதுக்கு தற்காப்புக்கு போகணும்? நம்மளும் ஏறித்தானே அடிக்கணும்.
ம் ம்
எந்த கருத்தையும் இந்த நாட்டில் பேசுறதுக்கு விமர்சிப்பதற்கு உரிமை எல்லாருக்கும் வந்து இருக்குது. அது அரசியல் சட்ட உரிமை. நீ யாரும் வந்து எங்களுக்கு கொடுக்க கிடையாது. அதனால் வந்து சாதி அடிப்படையிலான பிறப்பின் அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வை நியாயப்படுத்தும் எதனால் நாங்கள் இருப்போம்.
ம்.
அது சனாதனம் சரி, வர்ணாசிரமம் தான் சரி, எதனால் வந்து எதுக்கு தான் செய்வோம் அப்படின்னு பேச வேண்டியதானே?
ஓகே, இது வந்து ஹைதராபாத் எந்த அளவுக்கு ரிப்ளை ஆயிருக்குது? அது அங்கே என்ன சூழல் ஏற்பட்டிருக்கு?
இல்லை, அதான் அது ஹைதராபாத்தில் வந்து இப்போ தான் சேனல்ஸுக்கு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்த விஷயங்கள்லாம் போயிருக்குது. இனி அங்கே வந்து எதிர்வினை ஆற்றுவாங்க.
ம்.
அவங்க மீடியாவில் கொண்டு போகிற வந்து அங்கே உள்ள முற்போக்கு சக்திகள் அதை பேச ஆரம்பிப்பாங்க. ஆனால் பெரிய கட்சிகள் இது பேசினா தான் பெரிய அளவில் இது வந்து போகும். இதில் திமுகவில் உள்ள நிர்வாகிகள் வந்து பேசணும், திருமாவளவன் அவர்கள் பேசணும், வைகோ அவர்கள் வந்து பேசணும், ஆசிரியர் வீரமணி அவர்கள் வந்து பேசணும்.
அதான் விசிகா திக கூட பேசல. விசிகா திசி திக திமுக. ம்
அவங்களாம் பேசினா தானே சரியாக இருக்கும்.
ம்
சனாதனன்றது நாங்கள் சொல்கிறது சாதிய கட்டமைப்பு, அதை ஒழிக்கணும்னு அம்பேத்கர் பேசியிருக்கார், பெரியார் பேசியிருக்காரு, வள்ளலார் பேசியிருக்காரு.
ம்
நாங்கள் அதை பேசியே தீர்வோம், பேசிக்கொண்டே இருப்போம் அப்படின்னு சொல்லணும்ல.
ம் ம்
சனாதனத்துக்கு ஆதரவாக மாநாடு போட்டால் சமூக நீதிக்கு நீங்கள் மாநாடு போடணும்ல, பகுத்தறிவுக்கு மாநாடு போடணும்ல. முத்தமிழ் முருகனுக்கு போடுற போது பகுத்தறிவுக்கு மாநாடு போட்டால் தானே இந்த மண்ணில் இந்த கருத்துக்கள் மேலோங்கும். அப்போ ஐடியாலஜிக்கலாக வந்து அவர்கள் வந்து ஒரு அங்குலம் கூட பின்வாங்குவதில்லை. நாம் வந்து பின்வாங்க தேவையில்லை. மக்களிடம் இந்த கருத்துக்கு ஆதரவு இருக்குது. இன்றைக்கி திராவிட மாடல் சமூக நீதி பகுத்தறிவு தான் ஆர்எஸ்எஸ்ஸின் பிடியிலிருந்து, பார்ப்பனியத்தின் பிடியிலிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றிருக்கு. அந்த மாடலை எடுத்துக்கிட்டு ராகுல் காந்தி இந்தியா முழுவதும் போகிறாரு.
ம்.
இன்றைக்கி மிகப்பெரிய வரவேற்பு வந்து அதுக்கு இருக்குது.
ஆமாம், ஜாதிய கணக்கெடுப்பு அவர் தானே பேசுறாரு பெருசா.
அவர் தான் பேசுகிறார், சமூக நீதி அவர் பேசுகிறார், சாதிவாதி கணக்கெடுப்பு, சமூக நீதி. அயோத்தியில் வந்து ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நாங்கள் வரமாட்டோம்னு வந்து எல்லா கட்சிகளும் அறிவித்தாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டோட தாக்கம்.
ம்
திராவிட இயக்க அரசியலின் தாக்கம், கம்யூனிஸ்ட் அரசியலின் தாக்கம் தான். இப்போ அது அரசியல் சட்டமே சோசியலிசம் தானே சொல்லுது. இப்போ இதில் இந்த நிலைப்பாட்டில் உறுதியான இன்னும் கீழே தீவிரமாக போய் பகுத்தறிவும் பொது உடைமை சிந்தனைகளும் பிரச்சாரம் போய் செய்கிற போது தான் இவர்களுக்கான இடம் இல்லாமல் போகும். இன்றைக்கி பிஜேபி வந்து உண்மையிலே வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அதை தடுக்கணும்னா நீங்கள் பகுத்தறிவு பிரச்சனையை வந்து சிந்தனையை வந்து கூர்மைப்படுத்தணும். இல்லைன்னா மதவாத மூடத்தனங்களில் பிற்போக்குத்தனத்துக்குள்ள வந்து மக்களை வந்து இழுப்பாங்க. ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் பேர் வைக்கிறத எடுத்துக்கோங்க. பேரில் நல்ல தமிழ் பேர் வச்சுக்கிட்டு அப்படி வந்து வளர்ந்த நம்ம சமூகம், நம்ம முன்னாடி சமஸ்கிருதத்தை எல்லாம் மாற்றி தமிழ் பேராக வச்சு ஒரு 30-40 வருஷம் அப்படி வளர்ந்தது. இந்த ஒரு 15-20 வருஷமாக புதுசாக ஒரு அதை பின்னோக்கி கொண்டு போயிட்டாங்க.
ம் ம்
பார்ப்பனிய சிந்தனை எப்படின்னா, இந்த எழுத்தில் தான் வைக்கணும்,
ம் இந்த பேரில் வைக்கணும்.
இந்த எழுத்து 4-5 பா பூ மா கான்னு 4 எழுத்து சொல்கிறது, இந்த எழுத்துல தான் நீங்கள் வைக்கிறது அப்படின்னு சா இப்படி வந்து வடமொழி எழுத்தாக வந்து சொல்கிறது.
ம் ம் ஹா ஷா. ம்
அப்படி பார்த்தா வாயில் நுழையாத பேராக இன்றைக்கி இருக்குது. நீங்கள் இன்றைக்கி எந்த வீட்டு பிள்ளைகள் வந்து எடுத்து பாருங்கள், தர்சன் என்னென்னமோ பேர், நீங்கள் அந்த பேரே வாயில் சொல்ல முடியாது.
என்னென்னமோ பேர். ஆமாம்.
அப்படி ஒரு மறைமுகமான ஒரு பண்பாட்டு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டு அது தமிழ் மண் அதில் விழுந்துருச்சு. எல்லாரும் இன்றைக்கி அப்படி தான் வைக்கிறாங்க.
ம்
ஜாதகம் ஜோசியம் பார்க்குறது இன்றைக்கி வரை வந்து மேட்ரிமோனியில் அப்படி தான் பார்க்குறாங்க. அதே போல் ஜாதி வாரியான மேட்ரிமோனி வச்சுக்கிட்டு அதை கொண்டு போகிறது, இதெல்லாம் முழுக்க முழுக்க பகுத்தறிவுக்கு எதிரானது. கோயிலில் போய் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தேடுறது அப்படின்றதும் பகுத்தறிவுக்கு எதிரானது தான். ஆனால் இதெல்லாம் தடுக்க வேண்டிய நிலையில் இருக்கக்கூடியவங்க தீவிரமாக வேலை செய்யாதான் மக்கள் அப்படி வந்து போகிறாங்க. ஏன்னா மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ பண்பாட்டு ரீதியாக ஒரு மாற்று அரசியலை முன்வைக்க வேண்டிய அவசியம் தேவை இன்றைக்கி வந்து இருக்குது. அதை நோக்கி நாம் தமிழகத்தை வந்து வழி நடத்தணும். இந்த Pawan Kalyan ஒரு கோமாளி, ஆனால் கோமாளினால விஷயமான கோமாளி, இந்துத்துவ கோமாளியாக வந்து அந்த ஆள் இருக்கிறாரு. ஏகப்பட்ட ஸ்டண்ட் வந்து பண்ணுறாரு. லட்டு விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட்டே கண்டிச்சிருச்சு.
ம்
இனி ஒன்றும் இல்லைன்னு இந்த பிரச்சனையை வந்து எடுக்கிறாப்புல. இனி வேறு வேறு போவாள். இந்த இடத்துல அவருக்கு செக் வைக்கணும். அப்போ வழக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து போடணும். போட்டு வந்து அவர் மீது சம்மன் பண்ணி, நீங்கள் உதயநிதி மேலே எங்கெங்கெல்லாம் வழக்கு போடுறாங்கல்ல, கூப்பிட்டு சம்மன் பண்ணுறாங்கல்ல, நீங்கள் கூப்பிட்டு Pawan Kalyan சம்மன் பண்ணுங்கள், எஃப்ஐஆர் போடுங்க, கூப்பிட்டு விசாரிங்க, இது எப்படி இதை பேச போச்சு, இதுக்கு என்ன ஆதாரம், முஸ்லீம்களும் கிறிஸ்தவங்களும் இந்த நாட்டை கொளுத்துனாங்கன்னு சொல்கிறையே என்ன ஆதாரம்னு கேளுங்க, கேட்டு நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமாம். ம் ம்
அப்படி எடுத்தால் தான் அவங்களுக்கு வந்து பயம் என்பது வரும். அதே போல் கருத்து ரீதியாக அந்த கருத்தை நம்ம மக்கள்கிட்ட தடுப்பதற்கான வேலையை நாம் வந்து எடுத்துகிட்டு வந்து போகணும். அப்படி போனால் தான் தமிழ் மண்ணை காப்பாற்ற முடியும்.
நன்றி சார்.
நன்றி.